திருப்பிக் கொள்வோம் நம்முடைய வாக்குத்தத்தத்துக்கு நேராக. எரேமியா தீர்க்கதரிசன புத்தகத்தில் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்
இதின் நிமித்தம் நீ திரும்பினால் நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன். என் முகத்துக்கு முன்பாக நிலைத்தும் இருப்பாய். நீ தீழ்ப்பானதினின்று விலையேறப் பெற்றதை பிரித்தெடுத்தால் என் வாய்போல் இருப்பாய். நீ அவர்களிடத்தில் திரும்பாமல் அவர்கள் உன்னிடத்தில் திரும்புவார்களாக என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாசிங்க தொடர்ந்து.
உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள்.
ம் ம்
உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம்
நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன் என்கிறார்.
கர்த்தர் இந்த வருஷத்திலே இந்த காரியங்களை நிறைவேற்றுவார். நம்ம கர்த்தர் உன்னை பெரிய ஜாதியாக்குவார், உன்னை ஆசீர்வதிப்பார், இப்படி வாக்குத்தத்தங்களை நாம் பார்த்திருக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் ஆண்டவர் எனக்கிட்ட ஒரு காரியத்தை நான் கேட்டபோது, ஒரு வார்த்தை கேட்டபோது ஆண்டவர் சொன்னேன்னா, சீர்படுத்துவேன் உன்னை, நான் சீர்படுத்துவேன். சீர்படுத்தினதுக்கு பிறகுதாப்பா எல்லாமே நடக்கும். நான் உன்னை சீர்படுத்தும் போது உனக்கு முன்னதாக நான் இருப்பேன், எனக்கு முன்பதாக நீ இருப்ப, என் முகத்துக்கு முன்பதாக நீ இருப்ப. அப்படிதானே? நீ சீர்படுத்தப்படாவிட்டால் என் முகத்துக்கு முன்னதாக நீ இருக்க முடியாது. அப்ப நீ என் முகத்துக்கு முன்பதாக வர தகுதியானவனாக வரும் பொழுது என் வாய் போல் நீ இருப்பாய். அப்ப கர்த்தருடைய வாய் போல் இருந்தால் நாம் சொல்லுகிற அத்தனை காரியங்களும் நிறைவேற வேண்டும். ஆசீர்வாதங்கள் அத்தனையும் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ஏனென்றால் நான் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து நான் சொல்லுகிற ஆசீர்வாதம் அங்கே பலிக்கணும். ஏனென்றால் நான் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிறேன், கர்த்தருடைய வாய் போல் இருக்கிறேன். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, உனக்கு விரோதமாக இருக்கிறவர்களுக்கு நீ போக வேண்டியதில்லைப்பா, அந்த விரோதிகளை உனக்கு கிட்ட கொண்டு வருவேன். இந்த வருஷத்துல எதெல்லாம் தடைப்பட்டு இருக்கிறதோ அத்தனையும் கர்த்தர் நமக்கு தருவார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அதோடு கூட சொல்றாரு, அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், உன்னை யாரும் மேற்கொள்ள மாட்டார்கள், பொல்லாதவன் கைக்கு உன்னை என்ன செய்வேன், தப்புவித்து பலவந்தரின் கைகளுக்கு நீங்களை. பெரிய பெரிய பணக்காரன் அவன் எல்லாம் அப்படி செய்வான் இப்படி செய்வான், எப்படி செஞ்சாலும் கூட நம்மளை மேற்கொள்ள கர்த்தர் விட மாட்டாரு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, எல்லாத்துக்கும் முன்னதாக நான் உன்னை சீர்படுத்துவேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவஜனமே, ஒரு சிறிய காரியம் சொல்றேன். எப்படின்னா, ஒரு பிள்ளை விளையாடுறான், விளையாண்டு வீட்டுக்குள்ள ஓடி வர்றான். ஓடி வந்தா சொல்றான், அம்மா பசிக்குதம்மா சாப்பாடு தாங்க. அம்மா சொல்றா, எல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன் மகன், போய் கையை கழுவிட்டு வா. கையை கழுவிட்டு வந்து மேசைக்கிட்ட உட்கார்றான். அம்மா சாப்பாடு போடுங்கன்னு. அம்மா சொல்றா, கை கழுவிட்டு தான்டா வர சொன்னேன்.
ஆமா, கையை கழுவிட்டம்மா. பாடா, இன்னும் கையில ஊத்த இருக்குது, இன்னும் அந்த சட்டையில ஊத்த இருக்கு, இப்படியா சாப்பிட போற? முதலாவது போயிட்டு என்ன செய்யணும், எல்லாத்தையும் மாத்துறதுக்கு வாடா உன்னை கொண்டு போயிட்டு எல்லாம் கழுவி கழுவி கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அதுக்கு பிறகு என்ன கொடுக்குறா? அப்ப சீர்படுத்தப்பட்டதுக்கு பிறகுதான் கிடைக்கப்பட வேண்டிய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்ப முதலாவது என்னை சீர்படுத்துறதுக்கு நான் ஒப்பு கொடுக்கணும். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவ ஜனமே, அதாவது சீர்படுத்துகிறது என்று சொல்லுகிறது ஒழுங்குபடுத்துகிறது, சரி செய்கிறது, மேம்படுத்துகிறது. மேம்படுத்துகிறது என்று சொல்லுகிறது மேல் என்கிறது ஒரு உயர்வு, முன்னேற்றம். படுத்துதல் என்று சொல்லுகிறது ஒரு நிலைக்கு கொண்டு செல்லுதல். மேம்படுத்துவேன் என்று சொல்லுகிறது உயர்ந்த நிலைக்கு உங்களையும் என்னையும் சபையும் கர்த்தர் கொண்டு போவார். அப்ப சீர்படுத்துகிறது என்கிறது ஒரு ஒழுங்கான நிலைக்கு கொண்டு வர்றது, நல்ல நிலைக்கு கொண்டு வர்றது, குறைகளெல்லாம் நீக்கிறது, ஒழுங்கு, நலம், இப்படி எல்லாம் வரணும். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவசனமே, அப்ப ஒழுங்கு அப்படின்னா குழம்பி கிடக்கிறத என்ன செய்யணும்? ஒழுங்குபடுத்தணும். இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் விளையாடும் இல்லையா, விளையாடுறது என்ன செய்வாங்க? எல்லாம் ஒழுங்குபடுத்தினா என்ன நடக்கும்? ஒரு உருவம் வரும் அப்படின்னுவாங்க. அந்த கார்ட்போர்டில் இருக்குல்ல. அப்ப ஒழுங்குபடுத்தணும். அப்ப சீர்படுத்துகிறது முதலாவது என்னன்னா ஒழுங்குபடுத்தி அந்த காரியத்தை செய்யணும். அருமையான கர்த்தருடைய, அப்ப குழப்பமா இருக்கிறது எல்லாத்தையும் கர்த்தர் இந்த வருஷத்துல என்ன செய்யறான்னா நான் நிறைவேற்றுவேன். அதுக்கு முதல்ல நீ என்ன செய்யணும்? உன் வாழ்க்கையை சீர்படு. அப்புறம் திருத்தம், சரி செய்யறது. குறை இருந்தால் அந்த குறைகளை எல்லாவற்றையும் நிறைவு செய்யறதுக்கு நான் என்னை திருத்துவேனா, நான் என்னை சீர்படுத்திட்டேன்னு சொல்லுவாங்க. குறை இருந்தா நம்மகிட்ட எல்லாம் நிறைய குறை இருக்கிறது என்று சொல்லுகிறதுக்கு ஒரு வேளை இல்லாம இருக்கலாம். ஒரு வாலிபன் வந்தான், அவன் பார்த்தா என்னன்னா தனக்கிட்ட ஒரு குறையும் இல்லைன்னு தான் சொன்னான். ஒரு குறையும் இல்லைன்னு சொன்னான். ஆண்டவர் சொன்னாரு, இல்லப்பா உன்கிட்ட ஒரு குறை இருக்குன்னாரு. சொன்னாரா இல்லையா? உன்னிடத்திலே ஒரு குறை இருக்கு. அப்படியா? அது இருக்கிற மாதிரி இருக்கட்டும் போயிட்டான், சீர்படுத்தல. ஆனா இன்றைக்கு குறைகள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, நம்முடைய சுபாவ ரீதியான காரியங்கள் இருக்குதானே, இந்த குறைகள் எல்லாமே நிறைவுபடுத்தப்படும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நமக்கு விரோதமாக சத்துரு வரமாட்டான். அடுத்தது மேம்படுத்துகிறது, வளர்ச்சி. நம்முடைய வாழ்க்கையில ஏற்கனவே அநேக நிலைகளில் நாம் வளர்ந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இன்னும் நான் உன்னை மேம்படுத்தணும். நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே நல்ல காரியங்களை செய்யத்தக்கதாக நம்முடைய பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை திட்டங்கள், மாற்றங்கள் என்று சொல்லுகிறதை ஒழுங்குபடுத்துகிறது தான் சீர்திருத்துகிறது. அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளை, ஒழுங்குபடுத்துகிறது, சரி செய்கிறது, திருத்துகிறது, மேம்படுத்துகிறது. இதை கர்த்தர் செய்வாரு, செய்யாம இல்ல. நான் உன்னை என்ன செய்வேன்? சீர்படுத்துவேன். ஆனா நான் உன்னை சீர்படுத்துறதுக்கு நீ ஒரு காரியம் செய்யணும். வசனம் என்ன சொல்லுச்சு? நான் உன்னை சீர்படுத்துறதுக்கு 19ஆம் வசனத்துல
திரும்பினால்
நீ என்ன செய்யணும்? முதலாவது திரும்பணும்.
திரும்ப
நீ திரும்பாத வரைக்கும் நான் ஒண்ணுமும் செய்ய முடியாது. அவ்வளவுதானே. எங்க திரும்பணும், எப்படி திரும்பணும் அப்படின்றது இருக்கு. அப்ப யார் இதெல்லாம் செய்ய முடியும்? கர்த்தருடைய பிள்ளைகள் தான் செய்ய முடியும். நீ திரும்பி ஒன்று காரியம் செய்யணும். எப்படி செய்யணும்னா, கீழ்ப்பானவைகளை என்னன்னா விட்டு பிரித்தெடுக்கணும். விலையேற பெற்றதை பிற சில சுபாவ ரீதியான காரியங்கள் கீழ்ப்பானவைகள், கீழ்த்தரமானவைகள், அவைகளை விட்டு அதற்கு பதிலாக விலையேற பெற்றவைகளை நான் ஏற்றுக்கொள்வேனே ஆனால் அதுதான் திரும்புதல். அப்பதான் என்னன்னா கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அப்ப என்னன்னா எதை கொண்டு திரும்புகிறது, எப்படி திரும்புகிறது என்றால், ஓசியா தீர்க்கதரிசன புத்தகத்தில் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்கிறது, வார்த்தையை கொண்டு கர்த்தரிடத்திலே திரும்புங்கள். வார்த்தையை கொண்டு கர்த்தரிடத்திலே, வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளின்படி ஜீவிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளின்படி நாம் திரும்புவோமே ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் என்னன்னு சொன்னா, நீ எனக்கு முன்பதாய் இருப்பாய், என் வாயை போல இருப்பாய், உனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் உன்னிடத்திலே வருவார்கள், அப்பொழுது நீ சீர் செய்யப்பட்டவனாக இருப்பாய். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, அதனால தான் நீதிமொழி புத்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லும்போது சொல்லுது, என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், இதோ என் ஆவியை உங்களுக்குள்ளே அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்குள்ளே தெரிவிப்பேன்.
திரும்புங்கள், தெரிவிப்பேன்.
முதலாவது கடிந்து கொள்ளுகிறது. தேவனுடைய வார்த்தையில இரண்டு விதம் இருக்கிறது. எப்பொழுதும் இனிப்பான பகுதிகள் இருக்கிறது, இன்னொரு பகுதி கொஞ்சம் கடினமான பகுதி இருக்கிறது. அவைகள் கீழ்ப்படிய வேண்டிய பகுதிகளாக இருக்கிறது. கீழ்ப்படிவோமே ஆனால் மற்ற பகுதியை நாமே சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, அந்த கீழ்ப்படிதலான பகுதி அது கொஞ்சம் கடிந்து கொள்கிறது போல இருக்கும். அதுக்கு நீ ஒன்ன ஒப்பு கொடு, நீ கொஞ்சம் சாய்ந்து போ, விட்டு கொடு. அப்ப இந்த வருஷத்துல முதலாவது என்னன்னா, எந்த காரியமா இருந்தாலும் சரி, கீழே இருக்கிறத மேலே தூக்கி வைக்காங்க. சுபாவ ரீதியாக இந்த 1ஆம் தேதி காலையில் நான் ஒரு காரியம் சொல்றேன். சுபாவ ரீதியாக அசுத்தம், கீழ்ப்பானவைகள், நாற்றமடிக்கிறவைகள், அவைகளை வாழ்க்கையிலே புதைச்சிருங்க. அதிலிருந்து பிரி அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. எப்படி போட்டிருக்கு அந்த வசனம்? போட்டிருக்கு 19ஆம் வசனம் வாசிங்க. எப்படி?
கீழ்ப்பானவைகளினின்று விலையேறப்பெற்றதைப் பிரித்தெடுத்தல்.
விதி என்னது? விலையேற பெற்றதை பிரித்தெடுத்தல்.
பிரித்தெடுத்தார்.
அப்ப எது? இந்த அசுத்தமான சில காரியங்கள், அவைகள் இவ்வளவு நாளும் நமக்கு மேன்மைகளாக இருந்திருக்கும். அதை விட்டுட்டு மேன்மையானவைகள் கீழே இருக்குது, அதை மேலே தூக்கிட்டு வாங்க. தேவனுடைய பிள்ளைக்கு எது மேன்மையா இருக்கணுமோ அதை கொண்டு வாங்க. அப்போ வாய் மாதிரி இருப்ப, என் முகத்துக்கு முன்னதான் நிற்ப. அப்போ உன் சத்ரு எல்லாம் வருவான், உன்னை அந்த எப்படின்னா வெண்கலமாக்குவேன், அரணான வெண்கலமாக்குவேன். அப்போ யார் அடித்தாலும் உடையாது. அந்த மாதிரி கர்த்தர் செய்வார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அப்போ நீங்கள் பார்ப்பீங்கன்னாக்கும் முதலாவது நாம் அப்படி செய்யும் பொழுது சங்கீதங்களுடைய புத்தகம் 15:4 வாசிங்க.
ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீழ்ப்பானவன்,
யார் தீர்ப்பானவன்? ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன்.
கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான்.
அப்ப இந்த தீர்ப்பானவைகள் என்ன அப்படின்றத மேல 2 வசனம் சொல்லுது, வாசிங்க.
உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே.
உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசி.
அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும்
நல்ல கவனிங்க, இங்கதான் இருக்கு பிரச்சனை. அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும்
தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலவன் மேல் சொல்லப்படும் நிந்தியான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான்.
தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும். நிந்தையான பேச்சு யாரு நமக்கு தெரியாது, இன்னொருத்தனை பத்தி இன்னொருத்தன் குற்றப்படுத்துறான். சரி, நாம சேர்ந்து அவங்கிட்ட அப்படி இருக்கலாம் என்ற அது எடுக்காம இருக்கிறவன் தான் கர்த்தருடைய பார்வைக்கு மேலான, மற்றவெல்லாம் தீர்ப்பானோம். அப்படித்தானே? இந்த வருஷத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருப்போம். கர்த்தர் நிச்சயமா ஆசீர்வதிப்பார், கர்த்தர் நிச்சயமா உயர்த்துவார். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, அப்படியா இருந்தா கர்த்தர் என்ன செய்வார்? முதலாவது நம்முடைய துயரத்தை நீக்குவார். சீர்படுத்தப்படும் பொழுது நம்முடைய துயரத்தை நீக்குவார். துயரத்தை நீக்கும் போது என்ன நடக்குன்றது மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். வாசிங்க. மற்ற எல்லாம் வார கிழமையில நான் உங்களுக்கு எல்லாம் ஒவ்வொரு வசனமா பிரிச்சு தரேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் 61ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிங்க.
சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும்
சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்ப, அதாவது துயரப்பட்டவனும் துயரம் தான் நீங்கணும், ஆனா அவனை முதல்ல சீர்படுத்தணும். இன்றைக்கு 2025 இருந்து வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளை, உனக்கு பெரிதான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. கர்த்தர் முதலாவது சொல்றேன்னா, நான் உன்னை மறுபடியும் திரும்பவும் சீர்படுத்துவேன். நான் உன்னை சீர்படுத்துவேன். சீர்படுத்தும் போது உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். எப்படி இருக்கு? சீயோனிலே சிறைப்பட்டவர்களை சீர்படுத்தும் போது
அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும்
சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும். சாம்பல் இப்ப துக்கம், துக்கம் வந்தோடனே சாம்பல்ல உட்கார்ந்துக்கிட்டு ரெட்டு உடுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கர்த்தர் மாற்றுவாரு.
துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும்
ஆனந்த தைலம்.
எப்படி இவ்வளவு நாள் துயரம் துயரம் துக்கம் அது சீர்படுத்தப்பட்டால், சீர்படுத்த நீ ஒப்பு கொடுத்தால், நீ மனம் திரும்பி திரும்பினால் கர்த்தருடைய வார்த்தைக்கு தேவன் சொல்றாரு துயரம் போயிடும். ஆனந்த தைலம். ஆனந்த தைலம் வந்தால் எப்படி இருக்கும்? எந்த நேரம் சந்தோஷம், வீட்டில் சந்தோஷம், போகிற இடத்துல சந்தோஷம், பேசுகிறதுல சந்தோஷம், கேட்குற எல்லாமே சந்தோஷம். நீங்கள் போகாத இடத்துலையும் கூப்பிடுவாங்க, வாங்க வாங்க வாங்க. உங்களுக்கு விரோதமாக நான் ஒரு காரியம் சொல்கிறேன், யார் யாரெல்லாம் என்னதான் திட்டம் பண்ணியிருந்தாலும் கூட அவங்கள கூட கர்த்தர் உங்ககிட்ட அனுப்புவார். அப்படித்தானே வசனம் பார்த்தீங்க? அவங்கள கூட கர்த்தர் எப்போ நீங்கள் தீர்ப்பானவர்களிருந்து எடுக்க வேண்டியது மேலானவர்களை எடுத்து கர்த்தருடைய வாய்ப்புகள் வரும் பொழுது, கர்த்தருக்கு முன்பதாக நிற்கும் போது உங்கள் எதிரி உங்கள் காலின் கீழ் இருப்பான். அப்போ என்னது? தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் ஆடையை கொடுக்கவும்
அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள்.
நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். கர்த்தர் இந்த வருஷத்துல நமக்கு என்ன செய்யணும்? சாம்பலின் உடை எடுத்துருவார். சாம்பலின் எடுத்துட்டு சிங்காரத்தை கொடுப்பார். சந்தோஷம், மகிழ்ச்சி, எப்போ பார்த்தாலும் இருக்க. தடைப்பட்டு போன அத்தனை காரியத்தையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். இந்த காலையில் நான் சொல்கிறேன், நீ எதிர்பார்ப்புகளோடு கூட இருக்கிற காரியங்கள், இவைகள் நடக்குமா என்கிற காரியங்கள், இந்த வியாதி போகுமா, என் தகப்பனுக்கு இருக்கிறது, தாய்க்கு இருக்கிறது, அவருக்கு இருக்குது, இவருக்கு இருக்கிறது, என் குடும்பத்தின் தேவைகள் இப்படி இருக்கிறது, பிள்ளையினுடைய தேவை இருக்கிறது, பிள்ளையினுடைய வாழ்வு இப்படி இருக்கிறது, பிள்ளையுடைய படிப்பு இப்படி இருக்கிறது, கையின் பிரயாசம் இப்படி வரணும். கர்த்தருடைய வார்த்தையில் எல்லாம் நம்ம பார்த்தோம். அத்தனை கர்த்தர் தருவேன்றார். எப்போ தெரியுமா? நீ முதலா திரும்பு. நீ திரும்பிட்டேன்னு சொன்னா நான் உன்னை சீர்படுத்துவேன். சீர்படுத்தினா அத்தனை ஆசீர்வாதம் கர்த்தர் தருவேன். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஒரு விஷயம் நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம்.